தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் மகாராஷ்டிரா மாநிலத்தின் துணை முதல்வருமான அஜித் பவார் பயணித்த விமானம் இன்று காலை விபத்துக்குள்ளானதில் அவர் உயிரிழந்தார் என்ற தகவல் நமக்கு தெரிந்தது. மும்பையில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் கலந்து கொண்ட அஜித் பவார் இன்று புனேவில் நடைபெறவிருக்கும் உள்ளாட்சி தேர்தல்கள் தொடர்பான தொடர் கூட்டங்களில் கலந்து கொள்வதற்காக பாராமதிக்கு சென்றார். இந்த நிலையில்தான் பாராமதி விமான நிலையத்தில் அவர் சென்று கொண்டிருந்த விமானம் இன்று காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு தரையிறங்க முயன்றபோது இந்த விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தில் அஜித் பவார் பலத்த காயமடைந்து சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் பின்னர் சிகிச்சையின்றி அவர் உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது. இருப்பினும் பவாரின் அலுவலகத்திலிருந்தோ அல்லது அரசு அதிகாரிகளிடமிருந்தோ இதுவரை அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தல் எதுவும் வரவில்லை என்றும் கூறப்படுகிறது. மேலும் இந்த விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்தது உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. யார் இந்த அஜித் பவார் என்பதை பார்ப்போம். தேசியவாத காங்கிரசின் தலைவராக இருந்த சரத் பவாரின் அண்ணன் மகன்தான் அஜித் பவார். அஜித் பவாருக்கு கட்சியில் முன்னுரிமையை வழங்கிய சரத் பவார் அவரை முழுமையாக நம்பினார். இதற்கிடையே அஜித் பவாரின் பதவிகளை பறித்து அதை முழுவதுமாக தனது மகள் சுப்ரியா சுலேவிடம் ஒப்படைத்தார். இந்த நிலையில்தான் கட்சியை முழுமையாக அபகரிக்க நினைத்த அஜித் பாஜகவின் துணையோடு சரத்பவார் கட்சியை இரண்டாக உடைத்துக் கொண்டு வெளியில் வந்தார். அத்தோடு அதிகபட்ச எம்எல்ஏக்களின் ஆதரவோடு கட்சியின் பெயர் மற்றும் சின்னத்தை தேர்தல் கமிஷனிடமிருந்து வாங்கிக் கொண்டார். மகாராஷ்டிரா தேர்தல்களில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்திருந்த அவர் தற்போது துணை முதல்வராகவும் பதவியேற்றிருக்கிறார். மாநிலத்தின் நீண்டகால துணை முதல்வராகவும் இவர் பதவி வகித்திருக்கிறார். கடந்த ஜனவரி பதினைந்தாம் தேதி நடைபெற்ற மாநகராட்சி தேர்தலில் பாஜக ஏக்நாத் ஷிண்டேவின் கூட்டணி வைக்காமல் சரத்பவாருடன் இணைந்து தேர்தலை சந்தித்திருக்கிறார். எனினும் பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டில் கூட்டுறவு சர்க்கரை ஆலை நிர்வாகக் குழு உறுப்பினராக அரசியலில் அடியெடுத்து வைத்த அஜித் பவார் அதன் பிறகு தொடர்ந்து எட்டு முறை பாராமதி சட்டமன்ற தொகுதியிலிருந்து எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டார். பல துறைகளுக்கு அமைச்சராகவும் செயல்பட்டிருக்கிறார். ஆறு முறை துணை முதல்வராக இருந்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்றில் பத்தாவது மக்களவை நாடாளுமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். நான்கு மாதங்களுக்குள் அந்த பதவியை ராஜினாமா செய்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.